அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு அறிவியல் பாடத்தில் அலகு பத்தொம்போது விலங்குகளின் இயக்கங்கிற பாடம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஸ்டின், நமது உடலின் பின்வரும் பாகங்களில் எவை இயக்கத்துக்கு உதவுகின்றன? ஆன்சர் வந்து ஆ ஆப்ஷன் குறிச்சிக்கோங்க. அடுத்து இரண்டாவது, பின்வரும் உயிரினங்களில் எதில் இயக்கத்துக்கு தேவையான தசைகள் மற்றும் எலும்புகள் காணப்படுகின்றன? ஆன்சர் மண்புழு. அடுத்து மூன்றாவது, டேஸ் முட்டுக்கள் அசையாதவை. ஆன்சர் வந்து மேல் தாடை மற்றும் மண்டை ஓடு. அடுத்து நான்காவது பாருங்க, நீருக்கடியில் நீந்தவர்கள் ஏன் துடுப்பு போன்ற பிளிப்பர்களை பயன்படுத்துகின்றனர்? ஆன்சர் வந்து தண்ணீரில் எளிதாக நீந்த, ஆ ஆப்ஷன். அடுத்து ஐந்தாவது, உங்கள் வெளிப்புற காதினை தாங்குவது எது? ஆன்சர் வந்து குருத்தெலும்பு. அடுத்து ஆறாவது, கரப்பான் பூச்சி எதன் உதவியுடன் நகர்கிறது? ஆன்சர் வந்து கால். அடுத்து ஏழாவதுக்கான ஆன்சர் வந்து கழுத்தெலும்பு ஏழு, ஆ ஆப்ஷன் குறிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கோயிட்டிடங்களை நிரப்புக. உயிரினங்கள் ஒரு இடத்திலிருந்து மற்ற இடத்துக்கு நகர்வது டேஸ் எனப்படும். ஆன்சர் வந்து இடம்பெயர்தல். அடுத்து டேஸ் என்பது ஒரு உயிரினத்தின் உடல் பகுதியின் நிலையிலுள்ள மாற்றத்தை குறிக்கிறது. ஆன்சர் வந்து இயக்கம். அடுத்து மூன்றாவது, உடலுக்கு வலிமையான கட்டமைப்பை வழங்கும் அமைப்பு டேஸ் எனப்படும். ஆன்சர் வந்து எலும்பு மண்டலம். அடுத்து நான்காவது, மனிதனின் அச்சு எலும்புக்கூடு டேஸ் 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 மற்றும் டேஸ் ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஆன்சர் வந்து மண்டை ஓடு, முக எலும்புகள், ஸ்பெர்னம், முதுகெலும்பு தொடர். அடுத்து ஐந்தாவது, மனிதனின் இணைப்பு எலும்புக்கூடு டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவற்றை கொண்டுள்ளது. ஆன்சர் வந்து மார்பு வளையங்கள், இடுப்பு வளையங்கள். அடுத்து ஆறாவது ஆறாவது இரண்டு எலும்புகள் சந்திக்கும் இடம் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஆன்சர் வந்து மூட்டு. அடுத்து ஏழாவதுக்கான ஆன்சர் வந்து வரியற்ற தசை. அடுத்து டேஸ் தசை கண் பாவையை அகலமாக்கிறது. ஆன்சர் வந்து ரேடியல். ஆன்சரை கொஞ்சம் பார்த்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து மூணாவது சரியாக தவறா? ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர் வந்து சரி, இரண்டாவது சரிதான், மூன்றாவது வந்து தவறு. அந்த அச்சுன்னு இருக்கா, அச்சு அடிச்சுட்டு அதுக்கு பதிலாக இணை இருக்குன்னு போட்டுக்கோங்க. அடுத்து நான்காவது வந்து தவறு தான். கீழ் மூட்டு நகரக்கூடிய மூட்டு, அவ்வளோதான். சற்றுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த சற்று வந்து வராது. அடுத்து ஐந்தாவது வந்து தவறு தான். இதே தசை ஒரு தன்னிச்சையான தசை, இயக்கு தசை வராது, தன்னிச்சையான தசை. அடுத்து ஆறாவது வந்து சரி. கொஞ்சம் ஆன்சரை வந்து அப்படியே பார்த்து நீங்கள் வந்து பாஸ் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க.